Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேயே வந்திருக்கக்கூடிய போக்குவரத்து கழகத்தில் இருக்கக்கூடிய ஜாப்பை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜாபுக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட்டாக 15/2/2024க்குள்ளே ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஃபில் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது எந்த ஜாபுக்கெல்லாம் வேக்கன்ட் இருக்குது, மற்ற டீட்டெயிலாக என்னங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டெபுட்டி மேனேஜர் டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு 60 போஸ்ட்டை ஃபில் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிகிரி வந்து சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும், ரெக்கக்னைஸ்டு யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கான ரெக்குவயர்மெண்ட் க்ரைட்டீரியான்னு பார்த்தீங்கன்னா இல்லை ரிட்டன் டெஸ்ட்டு நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும், அப்புறம் பர்சனாலிட்டி டெஸ்ட் இருக்கும், அப்புறம் இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் முடிச்சிருக்கணும், யூபிஎஸ்சி கண்டக்ட் பண்ண எக்ஸாமில் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கான ஏஜ் லிமிட்டுன்னு பார்த்தீங்கன்னா 30 இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது. இந்த ஜாபுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. 5 இயர்ஸ் வந்து எஸ்சி எஸ்டி, 3 இயர்ஸ்க்கு வந்து ஓபிசி கேட்டகரி, ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதை பார்த்து தெரிஞ்சுங்க. இது உங்களுக்கான சேலரின்னு பார்த்தீங்கன்னா பேசிக்காகவே 15,600லேருந்து 39,900 வரையும் கொடுக்க போகிறாங்க. வித் அதர் அலவன்ஸும் இதில் சேர்த்து கொடுக்க போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இதில் நான் முன்னாடி செலெக்ஷன் ப்ராசஸ் முன்னாடி சொன்ன மாதிரி ரிட்டன் டெஸ்ட், பர்சனாலிட்டி டெஸ்ட்லாம் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் எலிஜிபிளான கேண்டிடேட் வந்து இதுக்கான அப்ளை பண்ணுறதுக்கான அஃபிஷியல் லிங்க் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இந்த லிங்க்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி 15/2/2024 6 மணிக்குள்ளே, மதியம் 6 மணிக்குள்ளே இதை நீங்கள் அப்ளை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி அதில் என்னென்ன ரெக்குயர்மெண்ட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன்.